என்றும் தன்னம்பிக்கையுடன் தலை நிமிர்ந்து வாழும் சிம்ம ராசி நேயர்களே, 2025 சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. கடந்த சில ஆண்டுகளில் நீங்கள் பல சவால்களை சந்தித்து கடுமையாக உழைத்து ஒரு நிலையை அடைந்திருப்பீர்கள். ஆனால் 2025ஆம் ஆண்டு சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கும். எட்டாவது வீடு என்பது மறைமுக ஆதாயம், வாழ்க்கை மாற்றங்கள், சோதனைகள் மற்றும் புத்தம் புதிய அனுபவங்களை குறிக்கிறது. சனி பகவான் இந்த வீட்டில் இருப்பதால் சில பிரதிபலிப்புகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இது உங்களை மிகப்பெரிய வெளிச்சத்திற்கு அழைத்து செல்லும். சனி என்றாலே தண்டனை என்று நினைக்க வேண்டாம். அவர் உண்மையான முன்னேற்றத்திற்காக நம்மை தயாரிக்கிறார். இந்த மாற்றம் உங்களுக்கான புதிய பாதைகளை உருவாக்கும். வேலை மற்றும் தொழில். வேலை மற்றும் தொழிலில் புதிய கட்டங்களை அடைய வேண்டும் என்ற உங்களுடைய எண்ணம் சனி பகவானின் துணையால் இன்னும் அதிகமாக இருக்கும். ஆனால் அவசர முடிவுகள் எடுக்காமல் தயாராக இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். தனியார் துறையில் உள்ளவர்களுக்கு மீதமுள்ள வேலை பார்ப்பதில் அதிக பொறுப்புகள் கிடைக்கும். ஆனால் அதற்கேற்ப உங்களுடைய பெயரும் உயரும். தொழில்துறையில் இருப்பவர்கள் புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். பணியிட மாற்றம் தேடுபவர்கள் மனிதர்களை சமாளிக்கும் திறனை கூர்மையாக வளர்த்துக் கொள்ள வேண்டும். பணம் மற்றும் நிதிநிலை. நிதி தொடர்பாக சொத்து சேர்க்கும் முயற்சிகள் தொடர வேண்டும். ஆனால் மிகுந்த சிந்தனையுடன் செய்ய வேண்டும். எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். அதனால் சிக்கனமாக இருக்க வேண்டியது அவசியம். முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் புதிய முதலீட்டு வாய்ப்புகள், புதிய வருவாய் வழிகள் கிடைக்கலாம். கடன் வாங்குவதற்கும் கொடுக்குவதற்கும் இது சரியான காலகட்டம் இல்லை. நிதானமாக இருக்கவும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் உங்கள் பொறுமை மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் அவற்றை சமாளிக்க உதவும். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்க உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். வாழ்க்கை துணையுடன் பேசும் விதம் மிக முக்கியம். சிறிய விஷயங்களிலும் பெரிய பிரச்சனைகள் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். உடல் நலம். உடல்நிலையில் சில அதிக கவனம் தேவைப்படும் காலம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். அதனால் தியானம் மற்றும் மன அமைதி தரும் பழக்கங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். முதுகு மற்றும் மூட்டுச் சிதைவு போன்ற பிரச்சனைகள் வரலாம். அவற்றுக்கான முன்னேற்பாடு செய்து கொள்ளுங்கள். எளிய ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை கடைபிடிப்பதும் முக்கியம்.
பரிகாரங்கள். சனி பகவானின் அருள் பெற வீட்டில் சனிக்கிழமை விளக்கு ஏற்றுங்கள். ஏழைகளுக்கு உணவு கொடுக்கவும். கரிய உளுந்து, கருமணி, திருநீறு, எண்ணெய் போன்றவற்றை தானமாக கொடுக்கவும். சனிப்பெயர்ச்சி நேரத்தில் சனி பகவானுக்கு நவக்கிரக ஹோமம் செய்வது மிகுந்த பலன் தரும். விஷ்ணு சஹஸ்ரநாமம், அனுமன் சாலிசா, திருநீர்மலையின் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். சனி பகவான் உங்களை சோதிக்கலாம், ஆனால் உங்கள் வளர்ச்சியை உறுதியாக உருவாக்குவார். கட்டுப்பாடுடன், நிதானமாக, உழைப்புடன் செயல்பட்டால் இந்த பெயர்ச்சி நல்ல பலன்களை தரும். எந்த ஒரு தடை வந்தாலும் அதை தாண்டும் சக்தி உங்களுக்குள் இருக்கிறது. நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். உங்கள் முயற்சிகள் வீண் போகாது.